விஸ்வபாரத் மக்கள் கட்சி தேசிய பொதுச்செயலாளரின் கண்டனம். தமிழகத்திலே ஒரு கருப்பு நாள் போல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிக மோசமான கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் அருந்தி சுகுணாபுரத்தைச் சேர்ந்த முப்பத்தைந்து பேருக்கு மேல் பலியாகி இருக்கின்றார்கள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நூற்றுக்கணக்கான பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இருக்கிறார்கள். அந்த பகுதியிலே கள்ளச்சாராயம் வியாபாரம் படுஜோராக நடந்துள்ளது. இதையெல்லாம் வாட்ஸ்அப்லையும் பேஸ்புக்கிலையும் யூடியூப்லையும் பார்க்கும் பொழுது பேக்கெட்ல சாராயத்தை வச்சு வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. இது ம ஏன் தெரியாம போச்சுன்னா எனக்கும் புரியல. இன்னைக்கு அந்த கள்ளச்சாராயம் குடிச்சனால கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக கடந்த வருடம் மரக்காண பகுதியில் இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சாங்க. படிப்பறிவற்ற அறியாமையில் இருக்கின்ற பாமர மக்கள் விலை மலிவாக கிடைக்குது என்பது இந்த எரி சாராயத்தை வாங்கி குடிச்சு கண் பார்வை இழப்பு, உயிரிழப்பு. இந்த குடும்பத்துக்கெல்லாம் இனி யார் பொறுப்பு? யோசிச்சுப்பாரு. தகப்பனை இழந்த குடும்பம், தம்பி இழந்த குடும்பம், தன் தாயை சகோதரனை இழந்த குடும்பம், இனியெல்லாம் உங்க குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? அதாவது கள்ளச்சாராயம் எரிசாராயம் அன்றே கொன்றது, மனித வாழ்வில் உடனே உயிர் பலியாகுது. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் தடுப்பதற்காக வேண்டி மதுவிலக்கு அமலாக்கத்துறை இருக்கின்றது. அந்த அமலாக்கத்துறையை இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அமலாக்கத்துறையை டோட்டலாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். இந்த விஷயம் ஒரு பாராட்டுக்குரிய வேண்டியது. அதிகாரிகள் ஏன் கண்டுகொள்ளலைன்னு எனக்கும் புரியல. அதிகாரிகளுடைய துணை இல்லாம இவ்வளவு வியாபாரம் ஜோரா நடக்க முடியாது. மனசு ரொம்ப வேதனைப்படுது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது உயிர்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நிலைமை கவலைக்கிடமா இருக்குன்னு இருக்காங்க. வீதியெல்லாம் மரண ஓலம். உலகம் எங்க போயிட்டு இருக்குது? மக்கள் எல்லாம் ஐநூறு ரூபா ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இந்த போல பல கொடுமைகளை நீங்க அரங்கேற்றிட்டு இருக்குது இன்னைக்கு நாட்டுல. சத்தியம், தர்மம், நீதி எல்லாம் செத்துட்டு போயிட்டு இருக்குது. எதையாவது தட்டி கேட்டோம்னா நமக்கே வம்புன்னு நினைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த கள்ளச்சாராயம் மரணம் மிகவும் மனம் வேதனையா இருக்கின்றது. ஒவ்வொரு உயிரை நினைச்சு ரொம்ப வேதனையாக இருக்குது. குடிப்பவர்கள் இனிமேல் திருந்திக்குங்க. கள்ளச்சாராயம் குடிப்பவர்கள் இனிமேல் திருந்திக்குங்க. பயப்படுங்க. உங்களை நம்பி குடும்பம் இருக்குது. இந்த கள்ளச்சாராயம் விஷயத்துல அரசாங்கம் உடனடியாக கடுமையான தண்டனை கொடுக்கணும். எரிசாராயத்தை விற்கிறாங்க, ஒரு மெத்தனால் கலந்து விற்பவர்களுக்கெல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? மனசாட்சியே இல்லையா? உன்னுடைய மகன் இறந்தா நீ இப்படி ஒத்துப்பியா? அவர்களை எல்லாம் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு கடுமையான தண்டனை அரசாங்கம் கொடுக்கணும், தமிழக அரசு கொடுக்கணும்.
தமிழக அரசு கட்டாயமா இதுல கடுமையான நடவடிக்கை எடுத்து மக்களை பாதுகாக்கணும். குறிப்பாக வட தமிழகத்தில் கள்ளச்சாராய விற்பனை படுஜோராக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை அரசு தடுப்பதற்கு முதலமைச்சர் நேர்பார்வையின் கீழ் தனிப்படைகள் அமைக்க வேண்டும் அப்படின்னு விஸ்வபாரத மக்கள் கட்சியின் சார்பாக தேசிய பொதுச்செயலாளர் நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் பலியானவர்களோட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும். அவருடைய வாழ்வாதாரம், தாய் தந்தையர் மற்றும் சகோதரி இழந்த குடும்பத்திற்கெல்லாம் வாழ்வாதாரம், பொருளாதாரத்திற்கு அரசு சரியான வழிமுறை வைக்க வேண்டும். அந்த பகுதி வட தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் விற்பவர்களை கைது செய்து கடுமையான நடவடிக்கை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் விஸ்வகர்மா.